உங்க நாட்டுல மொத என்ன நடக்குதுன்னு பாருங்கயா, அதை விட்டுட்டு இந்தியா வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்தியாவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்குலாம் என்ன தகுதி இருக்கு? மொத உங்களோட மூஞ்சிய கண்ணாடியில போய் பாருங்க. இப்படி தாங்க நம்ம இந்தியாவை விமர்சனம் பண்ண ஈரானுக்கு நம்ம இந்தியா வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா வந்து மிலாடி நபி வந்து நடந்துச்சு இல்லையா, இந்த ஒரு ஃபெஸ்டிவல் அப்ப ஈரானோட சுப்ரீம் லீடரான அலி கமேனி வந்து ஒரு சர்ச்சையான கருத்தை வந்து பதிவிட்டிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிரானவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, இவங்க வந்து இஸ்லாமியத்துக்கு உள்ள ஐடியாலஜியை எப்படியாவது வந்து அழிக்கணும் அப்படின்னு தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் உலகத்துல நிறைய இடத்துல வந்து இஸ்லாமியர்கள் துன்புறுத்தப்படுறாங்க. எந்தெந்த இடம்னு பாத்தீங்கன்னா காசா, மியான்மர், இந்தியா, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இஸ்லாமியர்கள் வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்தப்படுறாங்க. இந்த ஒரு விஷயத்த எந்த இஸ்லாமியர் வந்து கேட்காம இருக்காங்களோ அவங்க வந்து இஸ்லாமியர்களா இருக்கிற தகுதியே இல்லை. அதனால எல்லா இஸ்லாமியர்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்னெல்லாம் நடக்குதோ அதை ஃபர்ஸ்ட் வந்து தட்டி கேட்கணும், தட்டி கேட்கறது தான் நம்மளோட கடமை அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து போஸ்ட் பண்ணியிருக்காருங்க. இதை வந்து பார்த்தோன்னே இந்தியர்கள் எல்லாருமே பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. எப்படி இந்தியாவை போய் காசா கூட கம்பேர் பண்ணி இவர் வந்து போஸ்ட் போடலாம், இவர் பண்ணது தப்பாச்சே. இப்ப காசா, மியான்மர் எல்லாம் வந்து அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குதுன்னா அதை பத்தி பேசுறது வேற, இந்த ரெண்டு இடங்கள் கூட எப்படி வந்து இந்தியாவை வந்து கம்பேர் பண்ணலாம்? இந்தியால என்ன இஸ்லாமியர்கள் வந்து துன்புறுத்தப்படுறாங்களா என்ன? இந்த ஒரு விஷயத்துல இவர் பண்ணது தப்பு, இவரோட கருத்தை வாபஸ் வாங்கணும்னு நிறைய பேரு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக பயங்கரமா பொங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போது நமக்கே மட்டும் டென்ஷன் ஆகுதே, நம்மளோட இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகாது. அதனாலதாங்க ஈரானுக்கு இந்த விஷயத்துல சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்கோம். அவங்க என்ன வந்து சொல்லியிருக்கோம் அப்படின்னா, தேவையில்லாம எதுக்கு வந்து இந்தியாவை பத்தி மிஸ்இன்ஃபர்மேஷனை வந்து பரப்புறீங்க, உங்களுக்கு இந்தியாவை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க இந்தியாவை பத்தி சொல்ற விஷயங்கள் எதையுமே வந்து ஏத்துக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் இன்னொரு நாட்டோட சிறுபான்மையினரை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி உங்க நாட்டுல என்ன நடக்குது அப்படின்னு உங்களோட ஓன் ரெக்கார்ட்ஸை எடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து பேசுறீங்களா? நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே நம்புற மாதிரியா இருக்கு? எதுக்கு தேவையில்லாம இந்தியாவை பத்தி பேசுறீங்கன்னு நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து இந்த விஷயத்துல ஈரானுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம சிம்பிளா என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா, உங்க நாட்டுல பல பஞ்சாயத்து வந்து இருக்கு, இப்படிலாம் இருக்கும்போது இந்தியா பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்னப்பா தகுதி இருக்கு, தேவையில்லாம ஏன் இந்த விஷயத்த பத்தி பேசுறீங்கன்னு நம்ம இந்தியா இந்த விஷயத்துல ஈரானை பயங்கரமா தெறிக்க விட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதரும் இந்த விஷயத்துல ஈரானோட சுப்ரீம் லீடரை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க எல்லாம் இந்தியாவை பத்தி பேசலாமா? உங்களுக்கு இந்தியாவை பத்தி பேசுறதுக்கு தகுதி என்ன இருக்கு? நீங்களே ஒரு கொலையாளி, நீங்களே வந்து உங்க நாட்டுல பல மக்களை வந்து ஒடுக்குறீங்க, இப்படி இருக்கும்போது இந்தியால மக்கள் ஃப்ரீயா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ போய் இந்தியாவை பத்தி விமர்சனம் பண்ணலாமா? இந்தியாவை பத்தி உங்களுக்கு விமர்சனம் பண்றதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லைன்னு இவரும் இவரோட பங்குக்கு ஈரானை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயம்தான் உலக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்குங்க. இப்ப இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இந்தியாவை சொல்ற மாதிரி ஆல்ரெடி ஈரான்ல பல பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. நம்ம நாட்டுல முஸ்லிம்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு இவங்க சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? ஆனா இவங்க நாட்டுல என்ன நிலைமை இருக்கு அப்படின்றது நமக்கே வந்து தெரியும். ஈரானை பொறுத்த வரைக்கும் ஷியா முஸ்லீம் பிரிவினர் தான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து இருப்பாங்க. செகண்ட் கிளாஸ்ல தான் வந்து சன்னி முஸ்லீம் பிரிவினர் வந்து இருக்காங்க. ஆனா அந்த சன்னி முஸ்லீம் பிரிவினர் மேல அட்டாக் பண்றது, அவங்களுக்கு எதிராக நிறைய விஷயங்களை வந்து பண்றதுன்னு இவங்க தான் சிறுபான்மையினரை வந்து அந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. இப்படிலாம் அங்க நிலைமை மோசமா இருக்கும்போது இந்தியாவை பத்தி பேசினா டென்ஷன் ஆகுமா ஆகாதா? இதனாலதான் இந்த விஷயத்துல நம்ம இந்தியா வந்து தரமான பதிலடி வந்து கொடுத்துருக்கோங்க. இது மட்டும் இல்லாம நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இஸ்லாமியர்களோட உரிமைகள் பாதுகாக்கப்படணும், இஸ்லாமியர்களுக்காண்டி இவர் பேசணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சைனால நடக்கிற பிரச்சனையை பத்தி தான் வந்து பேசணும். ஏன்னா சைனால வந்து உய்குர் இன முஸ்லிம்களுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கு, அவங்க எவ்வளவு தூரம் துன்புறுத்தப்படுறாங்கன்னு கண் கூட நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியுது. இவ்வளோ தூரம் வந்து பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கும்போது மற்ற இஸ்லாமிய நாடுகள்னாலும் சரி, ஈரான், துருக்கி இது மாதிரி நாடுகள்னாலும் சரி, அங்க நடக்கிற பிரச்சனையை பத்தி பேசவே மாட்றாங்க, வாயவே திறக்க மாட்றாங்க. அங்க அவ்வளோ தூரம் மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அதை பத்தி பேசுறதுல தேவையில்லாம இந்தியாவை சீன்றது, காஷ்மீர்ல நடக்கிற பிரச்சனையை பத்தி பேசுறது, இதையே பேசி பேசி இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல இதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இஸ்லாமியர்களுக்காண்டி நீங்க பேசணும் அப்படின்னா சீனால நடக்கிற பிரச்சனையை பத்தி பேசுங்க, அதுக்கப்புறம் இந்தியாவை பத்தி பேசுங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. இப்ப இந்தியாவை பத்தி இப்பதான் ஈரான் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிருக்காங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. அப்பப்ப எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ இது மாதிரிதான் இந்தியா மேல தேவையில்லாம விமர்சனம் வச்சு வாங்கி கட்டிக்கிறதே வேலையா வந்து வச்சுக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் எப்ப இருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு தாங்க வந்திருக்கு. டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஈரான் வந்து இந்தியா மேல தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாங்க. அப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்தியால காஷ்மீர் பகுதி இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒரு காஷ்மீர் பகுதி எதுக்கு இருக்கு அப்படின்னா இந்த காஷ்மீர் பகுதியில தான் ஒடுக்கப்பட்டோர் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, ஒடுக்கப்பட்டோருக்கான பகுதியா தான் வந்து காஷ்மீரே இருக்குன்னு தேவையில்லாம காஷ்மீரை பத்தி விமர்சனம் பண்ணாங்க. அந்த ஒரு சமயத்துல நம்ம இந்தியா வந்து தரமான பதிலடி ஈரானுக்கு வந்து கொடுத்துட்டோம். அப்பதான் இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்துச்சுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து நம்ம காஷ்மீருக்கு கொடுத்திருந்த சிறப்பு அந்தஸ்தை திரும்ப வந்து வாங்கினோங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு ஈரான் வந்து இஷ்டத்துக்கு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எப்படி இந்தியா வந்து இந்த மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ரிவோக் பண்ணலாம், இந்த மாதிரி ரிவோக் பண்ணது ரொம்ப தப்பு, இது ஒரு அக்லி ஆக்ட், இந்த மாதிரி நீங்க ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ரிவோக் பண்ணனால காஷ்மீர் மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட போறாங்க, அவங்களோட உரிமைகள் எல்லாத்தையுமே வந்து பிடுங்கிட்டீங்கன்னு இஷ்டத்துக்கு விமர்சனம் வந்து பண்ணாங்க.
அப்பதான் அந்த மாதிரி விமர்சனங்கள் வந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுலையும் இதே மாதிரி காஷ்மீரை பத்தி ஒரு மோசமான விமர்சனத்தை வந்து முன் வச்சாங்கங்க. அப்ப வந்து ஈரான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, காஷ்மீர்ல தொடர்ந்து இஸ்லாமியர்கள் இனப்படுகொலை வந்து செய்யப்படுறாங்க, அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு காஷ்மீர் வந்து பாதுகாப்பே இல்லாம போயிடுச்சுன்னு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சாங்க. ஒவ்வொரு தடவை ஈரான் வந்து இந்தியாவை பத்தியும் காஷ்மீரை பத்தியும் விமர்சனம் பண்ணும்போது நம்ம இந்தியா தரப்புல இருந்து சரியான பதிலடி தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்தியா ஈரான் உறவுகள் அப்படின்றது கொஞ்சம் ஸ்மூத்தா தான் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்மூத்தா வந்து போய்கிட்டு இருக்கும்போது ரெண்டு நாட்டு உறவுகள்ல விரிசல் ஏற்படுற மாதிரி இப்ப ஈரானோட சுப்ரீம் லீடர் வந்து இந்த மாதிரி ஒரு சர்ச்சையான கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதுதான் உலக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. ஏன்னா இப்பதான் இந்தியா ஈரான் உறவுகள் அப்படின்றது கொஞ்சம் நல்லா போய் நம்ம சபகர் போர்ட்டை வந்து டெவலப் பண்ணணும், அதுக்கான முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வரணும்னு நிறைய விஷயங்களை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது திடுதிப்புன்னு ஈரான் வந்து நம்ம இந்தியா வந்து கோவப்படுத்துற மாதிரி பல விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த அடுத்து இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, ஈரானை எந்த மாதிரி பார்க்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஏன்னா நம்ம இந்தியாவுக்கு எக்கச்சக்கமான சவால்கள் வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் பங்களாதேஷ்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டனால கொஞ்சம் கொஞ்சமா பங்களாதேஷ் வந்து இந்தியாவுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா ஈரான் வந்து இந்தியா மேல இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சைனா, பாகிஸ்தான்னு இது மாதிரி பல சவால்களை நம்ம வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்குங்க. இப்ப இந்த மாதிரி சவால்களெல்லாம் நம்ம இந்தியா வந்து எப்படி சமாளிக்க போறாங்க, இதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை எப்படி எடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈரானோட சுப்ரீம் லீடர் சொன்ன கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.